ஐயா சரணம், வைகுண்டா சரணம். ஐயா சிவ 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 அரகரா சொல்லிடு மனமே. ஐயா சிவ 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 அரகரா பாடிடு மனமே. ஐயா சிவ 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 அரகரா சொல்லிடு மனமே. ஐயா சிவ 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 அரகரா பாடிடு மனமே. நான் தெளிந்தேன் தெளிந்தேன் என்று எண்ணிடு மனமே. நான் தெளிந்தேன் தெளிந்தேன் என்று எண்ணிடு மனமே. நாம் நிமிர்ந்து நிற்க ஐயா வழி காட்டுவார் மனமே. நாம் நிமிர்ந்து நிற்க ஐயா வழி காட்டுவார் மனமே. ஐயா சிவ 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 அரகரா சொல்லிடு மனமே. ஐயா சிவ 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 அரகரா பாடிடு மனமே. நீச கூலங்களை கருவறுக்க ஐயா நீச கூலங்களை கருவறுக்க ஐயா பெரிய நாராயணார் பிறந்தார் மனமே. ஐயா பெரிய நாராயணார் பிறந்தார் மனமே. சீமை ஐம்பத்தார் தேசமெல்லாம் ஆள பிறந்தவர். சீம ஐம்பத்தார் தேசமெல்லாம் ஆள பிறந்தவர். நம்ம வைகுண்டர் பாதம் நித்தம் போற்றுவோம் மனமே. நம்ம வைகுண்டர் பாதம் நித்தம் போற்றுவோம் மனமே. ஐயா சிவ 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 அரகரா சொல்லிடு மனமே. ஐயா சிவ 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 அரகரா பாடிடு மனமே. ஐயா சிவ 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 அரகரா சொல்லிடு மனமே. ஐயா சிவ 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 அரகரா பாடிடு மனமே. பொறுமை பெரியவர் நம்ம வைகுண்டரோ. பொறுமை பெரியவர் நம்ம வைகுண்டரோ. நாம் பொறுமையாக நித்தம் வந்து போற்றுவோம் மனமே. நாம் பொறுமையாக நித்தம் வந்து போற்றுவோம் மனமே. ஏழு யுக பார கணக்க எல்லாம் எடுத்து ஐயா ஏழு யுக பார கணக்க எல்லாம் எடுத்து ஐயா நாடு தீர்க்க பிறந்தவர் என்று எண்ணிடு மனமே. ஐயா நாடு தீர்க்க பிறந்தவர் என்று எண்ணிடு மனமே. ஐயா சிவ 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 அரகரா சொல்லிடு மனமே. ஐயா சிவ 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 அரகரா பாடிடு மனமே. ஐயா சிவ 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 அரகரா சொல்லிடு மனமே. ஐயா சிவ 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 அரகரா பாடிடு மனமே. குருவி கூட்டம் போல நாம் கூடுவோம் மனமே. குருவி கூட்டம் போல நாம் கூடுவோம் மனமே. தினம் குயிலாக மாறி நாம் பாடுவோம் மனமே. தினம் குயிலாக மாறி நாம் பாடுவோம் மனமே. ஐயா சரணம் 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 என்று தாழ்ந்து பணிந்து, ஐயா சரணம் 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 என்று தாழ்ந்து பணிந்து நம் தலை வணங்கி நித்தம் அவரை போற்றுவோம் மனமே. நம் தலை வணங்கி நித்தம் அவரை போற்றுவோம் மனமே. ஐயா சிவ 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 அரகரா சொல்லிடு மனமே. ஐயா சிவ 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 அரகரா பாடிடு மனமே. ஐயா சிவ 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 அரகரா சொல்லிடு மனமே. ஐயா சிவ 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 அரகரா பாடிடு மனமே. ஐயா சிவ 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 அரகரா பாடிடு மனமே. ஐயா சிவ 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 அரகரா பாடிடு மனமே. ஐயா உண்டு.